ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஷா இன்னைக்கு நிறைய செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா.
இன்னைக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுத்துட்டு வந்தாச்சு. சூப்பராக வந்து கொடுத்துட்டோம். சாம்பார்லாம் வச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து கொண்டே நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால் நம்ம பேராவூரணியில் எப்பயுமே சண்டே ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்தை போடுவாங்க. அந்த சந்தையில தான் நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இல்லாதது தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வாழைப்பழம் வாழை மரம் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே வாழை மரம் தான். ஆனால் வந்து இந்த சின்ன சின்ன பழம் இருக்குல்ல, அதுதான். இப்போ வந்து புதுசாக நான் வந்து செவ்வாழை கட்டை வந்து நம்ம வீட்லேயே இல்லை, அதனால் ரெண்டு கட்டை, ஒரு கட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு கட்டை வாங்கிட்டு வந்தோம்.
ஆ எடுத்துக்கோங்க, நான் எடுத்துக்கோங்க.
ரெண்டு கட்டை வாங்கிட்டு வந்தோம். ஒரு கட்டை பெருசாகவும் ஒரு கட்டை சின்னதாகவும் ரெண்டு கட்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பூச்செடி செல்வாட்ட கேட்டோம்னா வாங்கியே தர மாட்டார். எப்போ பேராவூரணி போனாலும் வேறு செடி வாங்குவார் தவிர பூச்செடி மட்டும் வாங்கவே மாட்டார். எனக்கு ஆசை பூச்செடிலாம் வளர்க்கணும், தியாலாம் டெய்லியும் ஒவ்வொன்று தலையில் போட வச்சிடலாம்.
இது என்ன பூ?
ரோஜா பூ, ஆரஞ்சு கலர் ரோஜா பூவும், அதுக்கப்புறமேட்டு பிங்க் கலர் ரோஜா பூ.
சூப்பர். அப்புறம்
எங்கள் பாப்பாவுக்கு பிங்க் கலர் தான் ரொம்பவே பிடிக்கும், எனக்கும் பிங்க் கலர் தான் பிடிக்கும். அதனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிங்க் கலர். எங்கள் அத்தை இந்த கலர் எடு இந்த கலர் எடுன்ட்டே இருந்தாங்க, நல்லா இருக்கு எடு அப்படின்னா இதுவும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் வந்து சொல்லிகிட்டே இருந்தார், நிஷா வீட்டில் இது இல்லை இது இல்லைன்னு. நெல்லிக்காய் கன்று எங்கள் வீட்டில் வந்து இல்லை, அதனால் பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, மர நெல்லிக்காய், அது வந்து வாங்கிட்டு வந்தோம். இதுதான் வாங்கிட்டு வந்தோம்.
Okay, bye.
உங்கள் வீட்லலாம் செடியெலாம் இருக்கா, என்னென்ன செடியெலாம் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய்.